சென்னை ஐஐடியில் இடஒதுக்கீடு பின்பற்றப்படவில்லை என்பது தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலம் அம்பலமாகியுள்ளது. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் சென்னையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் மணி என்பவர் எழுப்பிய கேள்விக்கு சென்னை ஐஐடி பதிலளித்துள்ளது. அதில் தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் பதினைந்து விழுக்காடு, மலைவாழ் மக்கள் ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு, இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இருபத்தேழு விழுக்காடு என நடுவண் அரசின் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் பணியில் இடஒதுக்கீடு இல்லாமல் எழுபத்தெட்டு பேரும், ஆசிரியர் அல்லாத பணியில் ஒதுக்கீடு இல்லாமல் நூற்று நாற்பத்து நான்கு பேரும் நேரடி நியமனத்தின் மூலம் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் பின்பற்றப்படும் உயர் ஜாதி ஏழைகளுக்கான பத்து விழுக்காடு இடஒதுக்கீட்டின் கீழ் நியமிக்கப்பட்டவர்கள், முன்னேறிய வகுப்பினர் பிரிவில் நியமிக்கப்பட்டவர்கள் குறித்த தகவல்களை சென்னை ஐஐடி வழங்கவில்லை. மொத்த நியமனத்தில் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி ஆகியோர் நாற்பது புள்ளி ஒன்பது விழுக்காடு மட்டுமே நியமிக்கப்பட்டுள்ளனர். ஒதுக்கீடு இல்லாமல் ஐம்பத்தொன்பது புள்ளி சுழியம் ஏழு விழுக்காடு நேரடி நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். எட்டாயிரம் மாணவர்கள் பயிலும் சென்னை ஐஐடியில் பேராசிரியர், இணை மற்றும் உதவி பேராசிரியர்கள் என ஐநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உள்ளனர். நிர்வாகப் பணியில் சுமார் ஆயிரத்து இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உள்ளதாக ஐஐடி இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் மிக குறைவான எண்ணிக்கை பணியிடங்கள் மட்டுமே தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.